ஃப்ரெண்ட்ஸ், இந்த paruppu Kulambu பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் paruppu Kulambu ஒரு தடவை நீங்கள் வீட்டில் இது மாதிரி பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம நெய்யெல்லாம் சேர்த்து பண்ணதுனால இதோட வாசனை பல மடங்கு இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் paruppu Kulambu செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரே ஒரு தடவை மட்டும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான paruppu Kulambu தான் செய்ய போகிறோம். அதுவும் ஒரு டேஸ்டியான paruppu Kulambu தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம paruppu Kulambu தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த paruppu Kulambu பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் நான் 2 கப்பு துவரம் பருப்பு எடுத்துருக்கேன். இது 1/2 கிலோ துவரம் பருப்பு. இப்போ இந்த துவரம் பருப்பில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு 2-3 தடவை இது மாதிரி நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த குழம்புனா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, கழுவிட்டு நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்தெந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, நான் எப்பயுமே குழம்பு பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே பருப்பை ஊற வச்சிருப்பேன். நல்லா ஊறிடுச்சுன்னா சட்டுன்னு வெந்து வந்துடும். அதை தான் நானும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பருப்பை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நம்ம பருப்பை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோம்ல, பருப்பை குக்கரில் சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நான் 1/2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு பழுத்த 4 தக்காளியை, பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தக்காளி சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த paruppu Kulambu அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு பூண்டு சேர்க்கும் போது கேஸ் இருக்காது, அதனால தான் சொல்கிறேன் பூண்டு சேர்த்துக்கோங்கன்னு. சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே நான் 13 பச்சை மிளகாவும் நடுவில் கீறிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகா சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து கொடுத்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, 2 விசில் வச்சு ஏரெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணும்போது இங்கே பாருங்க எந்த அளவுக்கு, இங்கே பாருங்க பருப்பு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? நீங்கள் ஊற வச்சு சேர்த்தா 2 விசில்ல இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். அதனால தான் ஊற வச்சு சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன். ஊற வைக்காமல் அப்படியே சேர்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4 விசில் எக்ஸ்ட்ரா விடணும், அவ்வளோதான். வேற ஒரு பிரச்சனை கிடையாது. ஊற வச்சு சேர்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே பாருங்க, இந்த பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ பருப்பை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட்டும் வாசனையும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 காஞ்ச மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு, காஞ்ச மிளகா, ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ பாருங்க, கடுகு, காஞ்ச மிளகா, ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு எடுத்து வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பழுத்த ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு தக்காளியை ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, தக்காளி ஒரு 10 நிமிஷம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வீட்டிலே பண்ண தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மிளகாத்தூளோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, மிளகாத்தூள் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மிளகாத்தூளோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, குக்கரில் பருப்பை உள்ளே சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரைநெல்லிக்காய் சைஸ் புளியை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். புளி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி சேர்த்துறதுனால புளி தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் மறுநாள் வச்சிருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால மட்டும்தான் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம சேர்த்தா புளி தண்ணி பச்சை வாடை போய் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ மூடி போட்டு மூடி கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி கொடுத்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. எனக்கு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. லாஸ்ட்டாக 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதோட வாசனை அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மல்லித்தழை சேர்க்கும் போது இதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து இறக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நம்மளோட paruppu Kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கடை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம செய்ய நெய்யெல்லாம் சேர்த்து பண்ணதுனால இதோட வாசனை பல மடங்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். Thank you.